வேதாத்மனாய வித்மகே ஹிரண்யகர்பாய தீமகே தன்னோ பிரம்ம பிரச்சோதயாத். ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம இப்போ நாகப்பட்டினம் பக்கத்துல மேலவாஞ்சூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரம்ம ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். பாருங்க, சுத்திலும் பிரம்ம தீர்த்தத்திற்கு நடுவுல, அந்த பிரம்ம குளத்திற்கு நடுவுல இந்த பிரம்மாவும் வாணியோட சேர்ந்து விட்டு இருக்கிறாங்க. இந்த அரிய காட்சியை வேற எங்கேயுமே கா- பார்க்க முடியாது. இங்க என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த பிரம்ம தீர்த்தத்துல நம்மளுடைய முன்னோர்களுக்காக பிரார்த்தனை பண்ணி நம்ம வேண்டுதல் வச்சுக்கிட்டு இரு- வர்றோம், மோட்ச தீபம் இங்க ஏத்துறோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில அந்த இறந்த பித்ருக்கள் அவங்களுக்கு நற்கதி ஏற்பட்டு அவங்களுடைய ஆத்மா நம்மளை வந்து கண்டிப்பா வாழ்த்துங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஆகர்ஷணமான ஒரு சக்தியை வந்து இங்க கிடைக்கும். அதுவும் இங்க மாசி மகம் பௌர்ணமி அன்று இன்னைக்கு இந்த பிரம்ம தீர்த்தத்துல இங்க பிரம்மாவை வேண்டிக்கிட்டு அர்ச்சனை பண்ணி இங்க மோட்ச தீபம் ஏத்துறோம்னா கண்டிப்பா நல்லதே நடக்கும். நன்றி.